அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி பாரதி பாராட்டியதனால் இன்றும் இளமையாக 3000 வருடங்கள் ஆனாலும் கூட இளமையோடு திகழ்கின்ற தமிழ் மொழிக்கு முதலில் வணக்கம் சொல்லி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். காந்தி படம் இல்லை அப்படின்னா அந்த பணம் பணமே இல்லை. காந்தி படம் இல்லை என்றால் அந்த பணம் பணமே இல்லை. ஆனால் காந்தியிடம் பணமே இல்லை, ஆனால் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். அது மாதிரி எதை சொல்ல வரேன்னா, நம்ம இருக்கிற பிரசிடெண்ட்டு வரப்போகிற பிரசிடெண்ட் ரெண்டு பேருமே பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இங்கே ப்ரோக்ராம் நடக்கும். அவ்வளோ சின்சியர், அவ்வளோ கமிட்டட் அவங்க எல்லாருமே. அவர்களுக்கும் இன்று பதவியேற்க இருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். Family is the masterpiece of கிரியேஷன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பேருக்கு அந்த ஃபேமிலி அப்படி அமைஞ்சதுன்னு தெரியாது. ஆனால் பாலுசாமிநாதன் சாருக்கு மட்டும் அப்படி ஒரு ஃபேமிலி அமைஞ்சிருக்கு. உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர். இனி உக்காந்தா இன்றைக்கி எத்தனை கிளைண்ட் வந்தாலும் எவ்வளோ ஃபீஸ் வேணாலும் கொடுப்பாங்க. அவங்க இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் அவங்க கிளைண்ட்டெல்லாம் விட்டுட்டு ஆஃபீஸெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க டாக்டர் கம்பேரிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ கேர்ஃபுல்லாக யாரோட மனசும் புண்பட்டுடாமல் எவ்வளவு நம்மளை கன்வின்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ அழகாக வந்து கம்பேரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஒரு குடும்பமாக வந்து நமக்கு கிடைச்சது வந்து நம்முடைய பெரிய விஷயம் அப்படி தான் சொல்லணும். இந்த சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவோட ப்ரோக்ராம்னால் எனக்கு ஒரு பெரிய கிரேஸ் அதில். ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 5 மினிட்ஸ் தான் எக்ஸ்ட்ரா. நான் கண்டிப்பாக இதெல்லாம் சொல்லணும், நாட்டில் என்ன நடக்குதுன்னு. ரீசெண்டாக நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். போகும்போது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றுமே வேண்டாம், அங்கே வந்து நின்றுக்கிட்டு வென்யூ எங்கே இருக்குது, எந்த ஹாலு, எந்த பிளேஸு, எங்கே போகணும், இதெல்லாம் கேட்குறதுக்கு வேலை இல்லாமல் நீங்கள் கேட்டில் 2 பேரை எங்களுக்கு நின்று வழி சொல்ல சொன்னால் போகிறோம், இவ்வளோ தான் நான் சொல்லியிருந்தேன். நாங்கள் போகிறோம், 2 கேட் அந்த இன்ஸ்டியூஷனுக்கு. முதல் கேட்டில் வழியாக போனோமா, ஒன்று என்ன என்ட்ரன்ஸ் கேட் எக்ஸிட் கேட்னு வச்சுருப்பாங்க, அந்த டிசிப்ளின் கூட நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்டை கிராஸ் பண்ணி என்ட்ரன்ஸ் கேட் அப்படி இருக்கும், இது எக்ஸிட் கேட்டாக இருக்கும்னு நினச்சி போகிறோம். செக்யூரிட்டி நின்று பார்த்துட்ருக்காரு, தெரியுது ஜட்ஜுன்னு போர்டு இருக்குது, பார்த்துட்டே இருக்காரு. நாங்கள் போயிட்டோம், அதை கிராஸ் பண்ணி போயிட்டோம். போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரோம். அந்த கேட் இல்லை, அந்த கேட்டு க்ளோஸ்டு. திருப்பி வரும்போது அவர் பாட்டு நிற்கிறாரு. இப்போ இங்கே தானே இந்த ஃபங்க்ஷன் நடக்குது? ஆமாம் இங்கே தான் நடக்குது. இதானே என்ட்ரன்ஸ்? ஆமாம். நாங்கள் போகிறோம். போயிட்டு வழியில் நிறுத்தி எங்கே எந்த பில்டிங்னு கேட்குறோம். அப்போது இன்னொருத்தர் சொல்கிறாரு, உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் சைக்கிளில் போயிட்டுருக்காரு பாருங்கள், அவரை ஃபாலோ பண்ணி போங்க அப்படின்னு.
அவர் எங்களுக்காக போகிறாரு, ஆனால் எங்களுக்குன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு எப்படி தெரியும்? சைக்கிளில் போகிற ஆள், அம்மா நீங்கள் வந்துட்டீங்களா, எங்களை ஃபாலோ பண்ணி வர சொல்லியிருக்காங்க, என்னை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வழி தெரியும்னு சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். அதை சொல்ல தெரியல உங்களுக்கு. அப்புறம் அந்த சைக்கிள் பின்னாடியே நாங்கள் போகிறோம். அங்கே போய் அந்த ஃபங்க்ஷனில் இறங்கி அப்புறம் போகிறோம். ஏதாவது the meaningless way in which functions are conducted. இப்படி ஒருத்தவங்களை வச்சு இது ஒரு சாதாரண விஷயம். இதுக்கே நம்ம இவ்வளோ சொல்ல வேண்டியிருக்கு, கைட் பண்ண வேண்டியிருக்கு, கோவம் வருது, எரிச்சல் வருது, ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது. இப்படி ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது இந்த மனநிலையில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா என்ன பேசுவீங்க? என்ன பேச தோணும்? எப்படி பேச தோணும்? இந்த ஆர்கனைசேஷனில் ஃபங்க்ஷன் நடக்குது, மேடம் நீங்கள் வரீங்களா? நான் பெருமைக்காக சொல்லலை, இந்த சிஸ்டமேட்டிக்காக நம்மக்கிட்ட இருக்கிறவங்களையாவது நம்ம ட்ரெயின் பண்ணி ஆகணும் எல்லாரும். அதுக்காக நான் சொல்கிறேன். வந்துட்டேன்னா உங்களுக்கு நான் இன்விடேஷன் நேரில் தான் கொடுக்கணும், டீட்டெயில்ஸு சொல்லணும். எல்லாத்தையும் தாண்டி என்னோடய ரெஸ்யூமெல்லாம் எழுதி, மேடம் இதுதான் நாங்கள் உங்களை பற்றி சொல்ல போகிறோம், ஏதாவது ஒமிஷன் இருக்கா, என்ன சொன்னால் நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயம், retired judge of Madras high court, member of cyber society, ரெண்டு சொன்னால் போகிறோம், எனக்கு எதுவும் வேறு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் இந்த புக்கு வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எதுக்காக நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, எழுதியிருக்கிற book prompt love between arbitration and artificial intelligence, இதான் டாபிக் நான் எழுதியிருக்கிறதுக்கு. நான் ரிட்டையர் ஆகி 6 வருஷம் ஆகுது. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, ஆர்பிட்ரேஷன் I am familiar, நான் ஆர்பிட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்போ artificial intelligence is equal to independence. இனிமேல் நம்ம சுதந்திரமாக இந்த நாட்டில் இருக்க போகிறோமா? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டு பற்றி வேர்ல்டு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த வேர்ல்டில் இந்தியா பேர் சொல்ல போகுதா அப்படின்னா, அதனோட deciding factor is artificial intelligence. A procedural companion to harmonise justice with technology. Technology வந்த பிறகு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி வந்து ஹார்மனைஸ் பண்ண போகுது, ஜஸ்டிஸ் எப்படி பிரிட்ஜ் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் ஒரு டாபிக். நான் அதையும் ஏன் சொல்கிறேன் இங்கன்னா, இவ்வளோ பேர் எக்ஸ்பர்ட்ஸ் ஃப்ரம் வேரியஸ் ஃபீல்டு எல்லாருமே இங்கே இருக்கீங்க. நாங்கள் நிறையா ட்ரைனிங், எனக்கு எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரியும், நான் எங்கேயாவது இங்கே கோர்ஸ் எதுவும் சேர்ந்து படிக்கலை, பட் அப்பப்போ ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. எல்லாம் we see the invitation இந்த நெட்லெல்லாம் பார்க்குறோம், பார்த்துட்டு நாங்கள் அதை வந்து ஜாயின் பண்ணுறோம். அதில் அப்படிங்கும்போது அதில் வந்து விளம்பரம் வரும்போது ஒரு மாதிரி வருது, விளம்பரத்தில் 2 வேர்டை கேட்சியாக போடுறாங்க, ஓ நல்லாயிருக்கும் போல இருக்கேன்னு ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ண பிறகு நடக்கிற ப்ரோக்ராம் எல்லாம் வேறு மாதிரி இருக்குது. அதில் ஒரு விஷயமும் இல்லை, நம்மளால் டைம் வேஸ்ட் பண்ண முடியல. இப்போ இவ்வளவு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிற இந்த இடத்துல இதை ஒரு அகாடமி ஆக்கி ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமை யாரும் வரட்டும், இல்லை ஆன்லைன்லேயே நம்ம நடத்தலாம். ஃபிசிக்கலாக வர்றது தான் எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது. ஆன்லைன் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்தணுங்கிறத என்னுடைய கோரிக்கையாக நான் இங்கு வைக்கிறேன்.
நிறையா பேரை நம்மளால் நம்ம நல்லா உருவாக்க முடியும். அதனால் இந்த அடல்ட் லேர்னிங்கிறது it is கொஞ்சம் கஷ்டம்தான். ஜுடிஷியல் அகாடமி டைரக்டராக இருந்தேன் நான். ஜுடிஷியல் அகாடமினா எங்களுடைய நீதிபதிகளுக்கான பயிலரங்கம் அப்படின்னு சொல்லுவோம் அதை நாங்கள். அதுக்கு வரும்போது எப்பயுமே ட்ரைனிங் ப்ரோக்ராம் கம்யூனிகேஷன் போச்சுன்னா லீவில் இருந்த எல்லாம் பணியில் இருக்கிற ஜட்ஜஸ் எல்லாம் சாட்டர்டே சண்டேல தான் நடத்த முடியும். சாட்டர்டே சண்டே வந்தால் எல்லாம் லீவ் போட்டு போயிடுவாங்க, வரமாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து உட்காந்தோடனே பாருங்கள் ஜட்ஜு வராங்க ஜட்ஜு வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இருக்கிற எனர்ஜி பூரா போயிடும். அப்படியே பேசாமல் உட்காந்து ஊமா மாதிரி உட்காந்து எவ்வளோ நேரம் நீ உட்காந்துருக்க முடியும்? உங்களால் உட்காந்துருக்க முடியாது. அதனால் நான் போன பிறகு ஃபஸ்ட்டு சொன்னது அவங்கக்கிட்ட ரெண்டே ரெண்டு விஷயம். அதில் முதல்ல சொன்னது, open your mind, open your mouth, this is the first thing I want. இது ரெண்டும் இல்லாமல் ஒரு ப்ரோக்ராமும் சக்ஸஸ் ஆக முடியாது. இவ்வளோ தான். ரெண்டாவது, the more you learn, the more you realise how much you did not learn. எப்போது உங்களுக்கு தெரியும்னா நிறைய கற்றுக்க கற்றுக்க தான், ஓ இவ்வளோ விஷயம் இருக்குது, இதெல்லாம் தெரியாமல் நான் வாழ்ந்திருக்கேனா நாட்டில், இதெல்லாம் தெரியாமல் நான் இருந்திருக்கேனா, ஐயோ இவ்வளோ தெரியலையே நமக்கு அப்படிங்கிறது தோணும். The more you learn, more you realise how much you did not learn. இதை சொல்ல சொல்ல அந்த லீவெல்லாம் குறைஞ்சி நான் வரேன் ட்ரைனிங்க்கு, நீ வரேன் ட்ரைனிங்க்குன்னு அப்புறம் எல்லாருமா வந்து போட்டி போட்டு வந்து கற்றுக்கிட்ட இடம் அந்த ஜுடிஷியல் அகாடமி. அதில் மாதிரிலாம் அகடமிக் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால தான் தொடர்ந்து நாங்கள் இன்றைக்கி இந்த சைபர் சொசைட்டி ப்ரோக்ராம்ஸ்க்கெல்லாம் வரணும்னு யோசிக்கிறோம். இப்போ இந்த டாபிக் யார் செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் இந்த டாப்பிக்கை செலக்ட் பண்ணவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மிரரிங். ஏன் இந்த இடத்துல மிரருக்கு என்ன சம்பந்தம்? மிரரிங்கிற டெர்மினாலஜி ஏன் இங்கே வருது? மிரருக்கு நமக்கு எல்லாருக்கும் மிரர் பிடிக்கும் தானே? ஏன் பிடிக்கும்? நம்மளை அப்படி காட்டும். நமக்கு எப்படி இருந்தாலும் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொன்னாலும் நமக்கு எப்படி இருந்தாலும் நம்ம அழகாக இருக்கோம்னு தோணும். கண்ணாடி நம்மளை அழகாக காட்டுதுன்னு தோணும். அது ஒரு சந்தோஷம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வருவோம். இப்போ இந்த சைபர் கிரைம்னு, சைபர் கிரைம், சைபர் செக்யூரிட்டி அதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னாலும் இது ஒரு சின்ன கதை சொல்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே கதை தான் சொல்ல போகிறேன் நான். ஒன்றும் இன்றைக்கி சண்டே இல்லையா, இவன் நான் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் வேறு, அப்புறம் பார்த்தேன் இது ஒரு சண்டே, அதனால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக தான் எடுத்துகிட்டு போகணும், சீரியஸாக இந்த டாபிக் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு நான் நிறையாலாம் பேச போகிறதில்ல சப்ஜெக்ட் பற்றி. சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் இங்கே இருக்கார், சார் இருக்கார், அவர் பேச போகிறாரு. நான் ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு கடலில் ரெண்டு மீன் நீந்திட்டு இருந்தது, அம்மா மீனும் குட்டி மீனும். குட்டி மீன் கேட்டது அம்மா கிட்ட, ஏம்மா தண்ணி தண்ணின்னு சொல்கிறாங்களே, அது என்னன்னே எனக்கு தெரியலையே, அது என்னது அது தண்ணி அப்படின்னு கேட்டது. அம்மா சொல்லுச்சு, இப்போ எந்த இடத்துல இருந்துக்கிட்டு நீ தண்ணியை பற்றி கேட்குற, உனக்கு என்ன புத்தி இல்லையா, நீ நீந்திட்டு இருக்கியே, இந்த இடம்தான் குளம், அதுதான் தண்ணி, கடல், அதுதான் தண்ணி அப்படின்னு சொல்லுச்சு. இல்லை நீ எனக்கு சரியாகவே சொல்லித்தரல, எனக்கு பிடிக்கல நீ சொல்கிறது, நான் வேறு யார்கிட்டயே கேட்டுக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அது அடுத்த இடத்துல போய் எல்லாரையும் கேட்டுக்கிட்டே இருந்தது. கடைசியாக ஒரு சுறா மீன் வந்தது. அதுக்கிட்ட, இப்போ தண்ணி தண்ணின்னு சொல்கிறாங்களே என்னப்பா, எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி ஏதாவது சிம்பிளாக சொல்லிக் கொடுங்களேன் எனக்கு அப்படின்னு போய் கேட்டுதான். அது என்ன செஞ்சுதான், சரி வா நீ என் முதுகு மேலே ஏறி உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முதுகில் உட்கார வச்சு அது கடல் மட்டத்துக்கு மேலே வரைக்கும் கூப்பிட்டு வந்ததான். கடல் மட்டத்துக்கு மேலே போயிட்டு அப்படியே ஒரு துள்ளி, ஒரு செகண்ட் துள்ளி அப்படியே குதித்து திருப்பியும் கடலுக்கு வந்துருச்சு. அந்த துள்ளி குதித்து கடலுக்கு உள்ளே வந்துட்டு அந்த குட்டி மீன்கிட்ட கேட்டுது, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ எனக்கு பதில் சொல்கிறியா? நான் ஆமாம் சொல்லு அப்படின்னு. அப்போ என்ன சொல்லிச்சான் இது, இப்போ உனக்கு தண்ணினா என்ன நீ சொல்லுவியா எனக்கு அப்படின்னு. ஓ நான் கண்டிப்பாக சொல்லுவேனே, தண்ணினா நம்ம வந்து தண்ணியை விட்டு வெளியில் போனால் நம்ம உயிரோடையே இருக்க மாட்டோம், நம்ம உயிர் வாழறதுக்கு முக்கியமான இடம் தண்ணி, நம்ம பிறந்த இடம் தண்ணி, வளர்ந்த இடம் தண்ணி, நம்மளை வளர்க்குற இடம் தண்ணி அப்படின்னு எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சுது அப்படின்னு. என்னன்னா நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் சுகமாக இருக்கிற வரைக்கும், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். பட் பிரச்சனைன்னு வந்தால் தான் அது கடல் தண்ணியை தாண்டி இந்த ஒரு நிமிஷம் துள்ளி குதித்த நேரத்தில் தண்ணி இல்லாமல் இருந்ததுக்கு வெளிக்காற்று தான், தண்ணி கிடையாது. வெளிக்காற்று வரும்போது தான் அது மூச்சுக்கு திணறல் வந்தது. அப்போ தான் அதுக்கு புரிஞ்சுது தண்ணின்னா என்னன்னு. தண்ணியில் வாழற ஒரு இனத்துக்கு தண்ணியை பற்றி புரிய வைக்கிறதுக்கு இப்படி ஒரு பகீரத பிரயத்தனம் பண்ணி தான் தண்ணின்னு புரிய வைக்க முடிஞ்சுது. அது மாதிரி தான் இந்த சைபர் கிரைம். மீன் அழுகுது அப்படின்னா தண்ணியில் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த சைபர் கிரைம். இப்போ நம்மளை சுற்றி ஒரு 1000 பேர் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க நம்மளை. We are under surveillance அப்படி தான் இருக்குது. கிரைம்ஸ் அண்ட் கிரிமினல்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது நமக்கு புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் வந்து இன்றைக்கி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இந்த மாதிரி நடத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆர்கனைசேஷன் நடத்துகிற மாதிரி அர்த்தமுள்ள ஒரு ப்ரோக்ராம் எல்லாம் நான் நிறைய இடத்துல பார்த்ததில்லை. அது ஈட்டிங் மீட்டிங் தான் நிறையா நடக்கும். ஆனால் இங்கே தான் வந்து நமக்கு சின்சியராக நம்ம சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப அழகாக சார் பேசுவாங்கன்னு சார் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்காங்க. We are very interested in hearing him தான். ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் மட்டும் பார்ப்போம். நமக்கு எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்குது, நமக்கு ஏன் அவேர்னஸ் வேணும், எந்த அளவுக்கு அவேர்னஸ் நமக்கு தேவையாக இருக்குது, அதை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜோக்கை யார் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையில்லை, இருந்தாலும் யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் பார்க்கலாம்.
யார் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? இவ்வளோ பேர் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறேனே நான். நாங்களாம் இல்லைன்னு ஸ்டூடெண்ட் ஆகிடுவோம் திருப்பியும். நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும். சொல்லுங்கள், யாராவது ஒருத்தங்க வாங்க, எல்லாரும் பேசுவோம். மீட்டிங் உள்ளே வந்தீங்கன்னா எல்லாரும் கண்டிப்பாக ஒரு தடையாவது பேசியிருக்கணும். எங்கேயாவது பேசணும். அட்லீஸ்ட் டீலியாவது சாப்பிடும் போதாவது இல்லை எங்கேயாவது நடக்கும் போதாவது பேசியே ஆகணும். பேசுங்க பார்க்கலாம், யாராவது ஒருத்தங்க சொல்லுங்கள். யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் வாங்க, முன்னாடி வாங்க. நான் அப்போ தான் சீக்கிரம் முடித்தா அடுத்த ஸ்பீக்கர் பேச முடியும். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. சொல்லுவாங்கல்ல, இந்த கண்டக்டர் வண்டி தான் வாழ்க்கையிலே முன்னுக்கு வாங்க முன்னுக்கு வாங்கன்னு கூப்பிடுவார், வேறு யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு. அந்த மாதிரி நான் ஒரு காலை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், முன்னுக்கு வாங்கன்னு வர மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் இன்றைக்கி வந்தால் தான் அடுத்த ஸ்லைடு, இல்லைன்னா இல்லை. யாராவது ஒருத்தங்க வாங்க, யார் வேணாலும் வரலாம். Option to all. Yes, welcome. எல்லாரும் மேடை கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களை மேடைக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு நாங்கள் உங்களை பேச வச்சு உங்களெல்லாம் ஸ்பீக்கர் ஆக்கிடுவோம். பேசுங்க.
சாரி, எனக்கு அங்கே தூரத்துல இருந்து எனக்கு தெரியல. So I let me read and then I explain you.
Okay okay okay, அப்படியே ரீட் பண்ணுங்க, அப்படியே புரிஞ்சிடும் எல்லாருக்கும்.
Okay, why did the hacker break up with his girlfriend? She just didn't trust his password of love. He kept changing them every time.
நடக்குதா? இப்படி நடக்குதா?
ஏன் நடக்குது?
நடக்குது. அவங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா அங்கே எப்போ எல்லா காலேஜ்லேயும் எல்லா ஸ்கூல்லையும் இதுதான் பிரச்சனை. இப்போ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கிறது இந்த லவ் அஃபேர் தான். அது அங்கே தான் எதை சேஞ்ச் பண்ணணும், எப்போ சேஞ்ச் பண்ணணும், எதை பண்ணக்கூடாதுன்னு தெரியல. லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான் சைபர் கிரைம் பற்றி நமக்கு தெரிஞ்ச விஷயங்களும் அதான். இது உங்களுக்குள்ளே தெரிஞ்சவங்க இருக்கலாம், பட் எங்கள் லெவலில் நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்க அதுதான். Thank you.
Yeah, thank you.
The second ஸ்லைடும் about இதுதான். All I know, the boss said we had to monitor the cloud. நீங்கள் கிராமத்தில் போய் டிஜிட்டல் டிவைட் சொல்கிறாங்கல்ல, இப்போ நீங்கள் போய் கிராமத்தில் போய் கேட்டிங்கன்னா க்ளவுடுன்னா அவங்க மேகத்தை தான் காட்டுவாங்க. அதை தவிர அவங்களுக்கு இந்த க்ளவுடு பற்றியெல்லாம் வேறு ஒன்றுமே தெரியாது. மிரரிங் சைபர் கிரைம், மிரருங்கிறதுக்குரிய இம்பார்ட்டன்ஸ் என்ன? What are the cyber crimes that are mirroring today? நம்மளை பார்த்தா நம்ம எக்ஸாக்டாக காட்டும், நம்ம எப்படி இருந்தாலும் காட்டும், நம்ம உடஞ்சி போயிருந்தாலும் காட்டும், நம்ம எப்படி இருந்தாலும் காட்டும் இல்லையா? இப்போ உலகத்தில் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிற what are the types of cyber crime யாராவது ஒருத்தங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு 5-6 க்ரைம் தான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன், அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க அதெல்லாம். சொல்லுங்கள், யாராவது ஒருத்தங்க சொல்லுங்கள். Yes yes, எஸ், அதெல்லாம் எல்லாமே தெரிஞ்சு தான் இருக்குது உங்களுக்கு எல்லாருக்குமே. இதுதான் the whole அவேர்னஸுக்கு இந்த ஒரு ஸ்டோரி போகிறோம் உங்களுக்கெல்லாம். A college student brilliant in her studies received an email the night before her online exam. அதில் என்ன வருது மெசேஜ்னா, Update your login here or you cannot write the tomorrow's test. Stopping here for the moment. என்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்கிறாங்க தெரியுமா? Amateurs target systems, professionals target human beings. Professionals target human beings. ஏன்? Human beings are vulnerable. அவங்களோட இமோஷன்ஸ், ட்ரஸ்ட், அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், அவங்களுடைய எல்லா இமோஷன்ஸையும் அப்படியே கார்னர் பண்ணி அதை யூஸ் பண்ணி சைபர் க்ரைமை ஈஸியாக பண்ண முடியும். இதுதான் அவங்களுடைய திட்டமெல்லாம். But amateurs target systems. அப்போ இண்டிவிஜுவலும் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறோம், சிஸ்டமும் ரெஸ்பான்சிபிளாக இருக்குது இந்த சைபர் க்ரைமுக்கு. இப்போ அதை வந்து என்ன, இன்றைக்கி நாளைக்கு நான் எக்ஸாம் எழுத போகிறேன், இன்றைக்கி ஒரு மெசேஜ் வருது, update your login and you cannot ரைட்னா நான் என்ன பண்ணுவேன்? உடனே நான் போய் விசாரிச்சுட்டு இருப்பேனா? இது நடக்குமா நடக்காதான்னு யோசிப்பேனா? யோசிக்க டைம் இருக்கா? இந்த மாதிரி ஒரு நெருக்கடியை உண்டாக்கி அதை நம்மளை செய்ய வைக்கிறது. அப்படி செய்யும்போது என்ன ஆகுது? She clicked, typed her details and slept in the relief. The next morning she found her exam portal locked. இப்படி தான் நம்ம எல்லாரும் வந்து விக்டிம் ஆயிடுறோம். இங்கே தான் நம்ம விக்டிம் ஆகக்கூடாது. நம்ம எங்கே அவேர்னஸ் வேணுங்கிறத பார்க்கணும். Someone else has hijacked her account. She cried, I studied the whole year, but I failed not because I did not know the answers, but because I did not know the dangers. I failed in my exam. Why? Not because I do not know the answers, but because I did not understand the dangers. டேஞ்சரை நான் புரிஞ்சிக்கல, அதனால தான் நான் இன்றைக்கி விக்டிம் ஆயிட்டேன். One careless click can erase years hard work. Number one business risk globally for the fourth consecutive year. And then I will rush everything. அதெல்லாம் பார்ட் ஆஃப் ரீசன்ட்டுன்னு வேறு சார் கொடுத்துட்டு இருக்கார். அதில் அந்த மிரரிங் ஒரு ஆஸ்பெக்ட்டு. ரீசன்ட்னா எது? 2024 to 2025. அப்போ என்ன நடந்திருக்கு, அது எங்கெல்லாம் நடந்தது, அதனோட கான்சிக்வன்ஸ் என்ன, அதனோட விளைவுகள் என்ன. இது வந்து ஒரு டாப்பிக்கை கொடுத்துட்டு ஒரு ரிசர்ச்சே பண்ணியாச்சு. அதுக்கு அவ்வளோக்கு பண்ண வச்சிருக்காரு அந்த டாப்பிக்கை கொடுத்து. அதனால தான் நான் சொன்ன அந்த டாப்பிக்கே ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இண்டிவிஜுவல் சைபர் ஹைஜீன், சைபர் ப்ரொடெக்ஷன்லாம் நமக்கு வந்து இப்போ நமக்கு ஒரு என்ன மொத்தமாக ஒரு பிரச்சனை எவ்வளவு, நம்ம பர்சனல் சேஃப்டி, வீட்டோட சேஃப்டி, சமூகத்தினோட சேஃப்டி, உலகத்தில் உள்ள சேஃப்டி, இவ்வளோ சேஃப்டியை பற்றி இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் வந்து எல்லாம் போலீஸ் பார்த்துப்பாங்க, எல்லாம் போலீஸ்கிட்ட விட்டுடலாம், எது நடந்தாலும் போலீஸில் சொல்லிக்கலாம், நமக்கு போனது கிடச்சிரும், திருடு போயிடுச்சா போலீஸில் சொன்னால் திருப்பி கொடுத்துருவாங்க, எல்லாம் போலீஸை நம்பி இருக்கலாம். ஆனால் சைபர் க்ரைமில் போலீஸை நம்பி ஒன்றுமே நீங்கள் செய்ய முடியாது. சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் first safety starts from individuals. நம்ம அவேர்னஸோடு இல்லைன்னா, நம்ம பிரச்சனையை நம்ம பார்த்துக்கலைன்னா, நம்மளே பார்த்துக்காத விஷயத்த போலீஸால் பார்த்துக்க முடியாது. The nature of crime is like that. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னென்ன அதுக்கெல்லாம் பண்ணணும், சேஃப்டிக்கு என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் தான் அந்த ஸ்லைடு. அது இப்போ ஒரு நாள் வேணும் அது ஃபுல்லாக பேசுகிறதுக்கு. Cyber security is much more than an information technology issue, it is a mind set. Mind set என்ன மைண்ட் செட்டு? நம்மளை நம்மளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான். நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபீலிங்ஸுக்கு வந்து ஆட்பட்டு உடனடியாக எதுவும் செஞ்சிடக்கூடாது. In a digital world, trust is earned not by passwords but by responsible conduct. அதுதான். இதெல்லாம் சைபர் செக்யூரிட்டி அதெல்லாம் சார் பேசுவாங்க. லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று தான், நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது. நம்புவதற்கு முன் சரிபார்க்கவும். மின்னஞ்சல்கள், இணையதளங்கள் அல்லது செய்திகளின் உண்மைத்தன்மையை எப்பொழுதும் சரிபார்க்கவும். வலுவான கடவுச்சொற்களை பயன்படுத்தும், அதுவும் அதுதான். அப்புறம் பாஸ்வேர்டை பற்றி ஒரே ஒரு பெரிய இது கொட்டேஷன். இது அந்த கொட்டேஷனை எடுத்து நான் அப்படியே போட்டிருக்கேன். இது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து மனசில் எழுதி வச்சுக்கணும் எல்லாரும். Passwords are like underwear. Don't let people see it, change it very often, and you should not share it with strangers. அதுதான் இப்போ நம்ம உலகத்தில் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் 2030 அச்சீவ் பண்ணி ஆகணும். 17 கோல்ஸ் இருக்குது நமக்கு. அதை நம்ம அது என்ன அப்படின்னா, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னா என்ன அப்படின்னா, நிலைத்த நீடித்த வளர்ச்சி என்பது எதிர்கால சந்ததியினரின் தேவைகளை சமரசம் செய்யாமல், எதிர்கால சந்ததியினரின் தேவைகளை சமரசம் செய்யாமல் நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்வது. அதை சைபர் கிரைமை கண்ட்ரோல் பண்ணினா தான் நம்ம சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டில் உள்ள கோல்ஸ் எல்லாம் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. உண்மையான சுதந்திரம் எங்கேருந்து வரணும்? இப்போ தான் எல்லாம் சுதந்திர தினம் கொண்டாடிட்டு எல்லாம் ஜில்லுன்னு வந்திருக்கீங்க எல்லாரும். உண்மையான சுதந்திரம் இன்னொரு விஷயத்துலையும் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா, அறியாமையிலிருந்து விடுதலை வேணும்னா கல்வி வேணும், சமத்துவமின்மையிலிருந்து விடுதலைன்னா சமத்துவம் வேணும், சுற்றுச்சூழல் அழிவிலிருந்து விடுதலை வேணும்னா நிலைத்த வாழ்வு வேணும். இந்த சைபர் சேஃப்டிக்கு 3 ஸ்டெப்ஸ் நான் சொல்கிறேன், you will all repeat. சரியா? Think before you click, pause before you share, protect before you regret, protect before you regret. Thank you.